இன்றைய நாளில் நாம் சிந்திக்க எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உழைப்பால் உயர்வடைவோம். உழைப்பு இல்லையெனில் இந்த உலகில் நமக்கு எதுவும் இல்லை என்பதனை நாம் அறிவோம். நல்லதொரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். உழைப்பு என்றால் என்ன என்ற கேள்விதான் முதலில் எனக்கு எழுந்தது. உழைப்பு என்பதனை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்று சிந்தித்த பொழுது நான் வாசித்ததில் கிடைத்தது, ஒரு மனிதன் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவை உழைப்பு என்பார்கள். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய வேலை அதிகமாக இருக்கிறது என்றால், கடினமாக இருக்கிறது என்றால் அவருடைய உழைப்பும் அதிகமாக இருக்கிறது, கடினமாக இருக்கிறது. அந்த வேலை இல்லை என்றால் அங்கு உழைப்பு இல்லை. வெறுமனே பணங்களை மையப்படுத்தி அல்லது பொருட்களை மையப்படுத்தி அல்ல, மாறாக நம்முடைய வாழ்வில் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையினுடைய அளவை நாம் உழைப்பென கணக்கிட முடியும் என்பதுதான் உழைப்பினுடைய அளவுகோலாக, வேலையினுடைய அளவுகோலாக உழைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உழைப்பை இன்று நாம் நம் பாசமிகு பாதுகாவலர் புனித அந்தோனியாரோடு, அவருடைய வாழ்க்கையோடு நாம் எப்படி ஒத்து பார்க்க போகிறோம் என்று சிந்திக்க இருக்கின்றோம். ஒருவேளை இந்த கேள்வியை நான் உங்களிடம் கேட்டேன் என்றால் சிந்திக்கலாம், சிரிக்கலாம். அந்தோனியாரை பார்த்திருக்கிறீர்களா? நான் தான் இப்போ சிந்திக்கணும் போல இருக்கு. அந்தோனியாரை பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் எத்தனை அந்தோனியாரை நாம் வைத்திருக்கின்றோம்? தெரியாது. எத்தனை? நான் வரும் பொழுது, இந்த பவனியில் கலந்து கொள்ளும் பொழுது நான் பார்த்தது 3 அந்தோனியாரை. இங்கு வந்து அமர்ந்த பொழுது நான் பார்த்தது எதிர்ப்புறத்தில் அந்த கண்ணாடி ஓவியத்தில் ஒரு அந்தோனியார் அழகாக இருக்கிறார். வெளியில் ஒரு மிகப்பெரிய அந்தோனியார் இருக்கிறார். இப்படியாக மொத்தம் 5 அந்தோனியாரை நான் பார்த்தேன். 6, மன்னிக்கவும், 6 அந்தோனியாரை நான் பார்க்கவில்லை, 5 தான் நான் பார்த்தேன். மகிழ்ச்சி, என்னை விட நீங்கள் ஒன்று அதிகமாக பார்த்ததில் எனக்கு மகிழ்ச்சி. அப்படி என்றால் அந்தோனியாரை நாம் இப்பொழுது சற்று நினைவில் கொண்டு வருவோம். உங்களுக்கு முன்பாகவே இருக்கின்றார் அந்தோனியார்.
எப்படி இருக்கிறார்? எவற்றையெல்லாம் வைத்திருக்கிறார்? கையில் குழந்தை இயேசுவை அந்தோனியார் வைத்திருக்கின்றார். வேறு விவிலியத்தை கையில் வைத்திருக்கின்றார். வேறு ஜெபமாலையை வைத்திருக்கின்றார். நான் பார்க்கவில்லை, இருக்கட்டும். பூ ஒன்று வைத்திருக்கின்றார். தெரியவில்லை யாருக்கு கொடுக்க போகிறார் என்று. இருந்தாலும் பரவாயில்லை. அந்தோனியார் கைகளில் மூன்று பொருட்களை வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒன்று குழந்தை இயேசு, இரண்டாவது விவிலியம், மூன்றாவது அந்த மலர். அது என்ன மலர் என்று தெரியுமா? என்ன மலர்? லீலி மலர். லீலி மலர். அருமை. அந்தோனியார் கையில் அந்த மலரை வைத்திருக்கிறார். லீலி மலர் எதை குறிக்கும் என்று தெரியுமா? தெரியுமா? ஃபாதர் இவ்வளவு நேரம் ஈஸியா கேட்டாரு, சட்டுன்னு கஷ்டமா கேட்டுட்டார். இவருக்கு இதே வேலையா போச்சு. அப்படிதானா? தெரியவில்லை. லீலி மலர் என்பது புனிதத்தின் அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கின்றது, தூய்மையின் அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, 1195ஆம் ஆண்டு புனித அந்தோனியார் பிறந்தார். இது நீங்கள் அறிந்ததே. அவர் பிறந்த அந்த நாளிலிருந்து அவர்களுடைய வழக்கப்படி 8 வயதில் அவர்கள் திருமுழுக்கு பெறுவார்கள். அந்தோனியாருடைய 8வது வயதில் அவரை மாசற்ற இருதய அன்னையின் ஆலயத்திற்கு அழைத்து சென்று அவருடைய தாயார் அவருக்கு திருமுழுக்கு வழங்குகின்றார். திருமுழுக்கை பெற்றவுடன் அவருடைய தாயார் அந்தோனியாரை எடுத்து சென்று மாசற்ற அன்னையின் உருவத்திற்கு முன்பதாக வைத்து அன்னை அவருடைய தாயானவள் இவ்வாறு கூறினாராம்: அன்னையே, நீர் எப்படி மாசற்று தூய்மையாக இருக்கிறீரோ அதே போல என்னுடைய குழந்தையும் தூய்மையாக இருக்க வேண்டும். என்னுடைய குழந்தையை தூய்மையாக வைத்து நீங்கள் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்னையிடம் அந்தோனியாருடைய தாயானவர் கேட்டுக்கொள்கின்றார். 8 வயதில் விளையாட்டு பருவம். அந்தோனியாருக்கு அப்பொழுது அது புரிந்திருக்குமா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அந்தோனியார் தனது உள்ளத்தில் அதை பதித்து வைத்திருந்தார்.
தன்னுடைய வாழ்வில் அவர் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்று தன்னுடைய சிறு வயதிலிருந்தே தன்னை அதற்காக தயார்படுத்தினார். இளம் வயதில் ஒத்த வயதுடைய மற்ற நண்பர்கள் ஆண்கள் பெண்கள் கேளிக்கையிலும் இன்ப விளையாட்டுகளிலும் இருந்த தருணத்தில் அந்தோனியார் தூய்மையில் இருந்தார். அதற்காக அவர் தன்னை தயார்படுத்தினார். இந்த தயாரிப்பை தான் இன்று நாம் உழைப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்வில் அவர் நினைத்திருந்தால் செல்வ செழிப்பில் பிறந்த அந்த மனிதர் தன்னுடைய வாழ்வை எப்படி வேண்டுமானாலும் அமைத்திருக்க முடியும். ஆனால் அன்னைக்கு தன் அன்னை கொடுத்த வாக்குறுதி, நான் கடைபிடிப்பேன், அதற்காக நான் உழைக்கின்றேன், என்னுடைய வாழ்வில் இன்பங்களை தவிர்ப்பேன், கேளிக்கை விளையாட்டுக்களை தவிர்ப்பேன், தூய்மையில் நான் நிலைத்திருப்பேன் என்று அதற்காக உழைத்தார். அவர் தூய்மையில் நிலைத்திருந்தார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் புனித அந்தோனியாரை போல தூய்மையாக வாழ தயாராக இருக்கிறோமா? அதற்காக முயற்சிகளை நாம் எடுக்க தயாராக இருக்கிறோமா? அல்லது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, கையில் குழந்தை இயேசுவை வைத்திருக்கின்றார். குழந்தையை பெற்றெடுத்து அதை வளர்த்தெடுப்பது எளிதான காரியம் அல்ல. பெற்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கிறது என்றால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்போம் என்று. அதே மகிழ்ச்சி அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய தாய்மார்கள் அதை வளர்த்தெடுக்கவும் அதை பெற்றெடுக்கக்கூடிய அந்த தருணத்தில் அவர்கள் படக்கூடிய கடினங்கள், தன் மறுப்புகள் எவ்வளவு என்பதனை பெற்றோர்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருப்பீர்கள். அந்த குழந்தையை சமூகத்தில் நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும், எனவே அதற்கான காரியங்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சிறு வயது முதலே அந்த குழந்தைக்காக தன் மறுப்புகள் பலவற்றை தாங்கி அந்த குழந்தைக்காக பலவற்றை நாம் செய்து கொண்டே இருப்போம். அதுவும் உழைப்பு தான். அந்த குழந்தைக்காக நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உழைப்பு தான். அந்த குழந்தையை நாம் வைத்திருப்பதற்கே இவ்வளவு கடினம் என்றால், குழந்தை இயேசுவை கைகளில் ஏந்த அந்தோனியார் எவ்வளவு உழைத்திருப்பார், எவ்வளவு கடினங்களை சந்தித்திருப்பார், எவ்வளவு தன் மறுப்புகளை தன்னுடைய வாழ்வில் அவர் கடந்து வந்திருப்பார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்தோனியார் எந்த சபையை சார்ந்தவர் என்று தெரியுமா? தெரியுமா? அருமை, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் அவர் முதலில் சேர்ந்தது என்ன சபைன்னு தெரியுமா?
அகஸ்தினார் சபையில்தான் முதலில் அவர் குருவாக சேர்ந்தார். அகஸ்தினார் சபையில் குருவாக இருந்த அந்த தருணத்தில் அவர் தன்னுடைய இல்லத்தின் முன்பாக நின்று கொண்டிருக்கும் பொழுது 5 அருள் பணியாளர்களை மொரோக்கோ தேசத்திலிருந்து பணிக்கு சென்றவர்கள் இறந்த உடல்களை இவர் தங்கியிருந்த இல்லத்தின் முன்பாக எடுத்துச் செல்கின்றார்கள். அதை பார்த்து கொண்டிருந்த அந்தோனியார் திடீரென்று அருகில் இருந்தவரிடம் கேட்கின்றார், இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், என்ன ஆயிற்று என்று விசாரிக்கும் பொழுது மொரோக்கோ தேசத்திற்கு இறை பணியாற்ற சென்றார்கள், நற்செய்தி அறிவித்ததன் விளைவாக இவர்கள் கொல்லப்பட்டார்கள், இவர்கள் பிரான்சிஸ்கு சபையை சார்ந்தவர்கள். உடனே என்ன தோன்றியிருக்கும் அந்தோனியாருக்கு? அந்தோனியாரை விட்டுருவோம், நாம இருந்தால் என்ன சிந்தித்திருப்போம்? மொரோக்கோ தேசம் பக்கமே போகக்கூடாது, அந்த சைடு போனா என்ன உறுதி? சாவு உறுதி. ஆனால் அந்தோனியார் அப்படி நினைக்கவில்லை. உடனே தனது சபையிலிருந்து மாறி பிரான்சிஸ்கு சபையில் சேருகின்றார். அங்கு கேட்கின்றார், நான் மொரோக்கோ தேசத்திற்கு செல்ல வேண்டும், இறைப்பணி ஆற்ற வேண்டும், ஆண்டவர் இயேசுவிற்காக எனது உயிரை கொடுக்க நான் உழைக்க தயாராக இருக்கிறேன் என்று அவர் முன் வருகின்றார். எத்தனை பேரால் முடியும்? இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அத்தகைய உழைப்பை கொடுக்க அந்தோனியார் முன் வந்தார். எனவே இன்று புனிதராக இருக்கின்றார். அவர் மொரோக்கோ தேசத்திற்கு செல்ல தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து செல்கின்றார். அவர் நினைத்தது ஒன்று, நடந்தது இன்னொன்று. மொரோக்கோ தேசத்திற்கு செல்லுகின்ற கப்பல் பயணத்தில் தேசத்தை அடைந்த உடனே அவர் காய்ச்சலில் அவதிப்பட்டு மீண்டுமாக திரும்பி நாடு திரும்புகின்றார். அவர் நாடு திரும்புகின்ற வேளையிலும் அவர் நினைத்தார் லிஸ்பன் நகருக்கு செல்ல வேண்டும் என்று. ஆனால் அவர் நினைத்தது ஒன்று, அவருக்கு நடந்தது வேறு ஒன்று. புயலின் தாக்கம் இத்தாலி தேசத்திலே கரை ஒதுங்குகின்றார். அங்கும் அவர் நினைக்கின்றார், இத்தாலி தேசத்திலே இறைவனுக்காக நாம் நற்செய்தி அறிவிக்க செல்லலாம் என்று. பிரான்சிஸ்கு சபையை சார்ந்தவர்கள் எப்படி என்றால், அவர்கள் அடுத்த வேளை உணவிற்கு கூட இறந்து உண்ணக்கூடிய பண்புகளை வைத்திருந்தார்கள். ஆனால் அங்கு இவர் சென்று நற்செய்தி அறிவிக்கலாம் என்று சொல்லுகின்ற வேளையில் அங்கு நற்செய்தி பணி எப்படி நடக்கும் என்றால், அங்கு இருக்கக்கூடிய அருள் பணியாளர்கள் ஒருவர் இருவர் அல்லது மூவராக குழுக்களாக சென்று நற்செய்தி அறிவிப்பார்கள். ஆனால் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அங்கு யாரையும் தெரியாது, எந்த குழுவிலும் இவரால் சேர முடியவில்லை. எனவே நற்செய்தி பரப்புவதற்கு இவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் அங்கு இருக்கக்கூடிய சிறு சிறு வேலைகளை செய்து அந்த நாட்களை கழித்து கொண்டு வந்திருக்கின்றார்.
இத்தனை துன்பங்களையும் இத்தனை வருத்தங்களையும் அவர் தன்னடத்தை கொண்டிருந்தார். மெத்த படித்தவர், அதிகம் படித்தவர், நற்செய்தியை பற்றி அதிகம் தெரிந்தவர். ஆனால் என்னால் நற்செய்தியை அறிவிக்க முடியவில்லையே. இறைவனுக்காக நற்செய்தியை அறிவித்து உயிரை கொடுக்கலாம் என்று வந்த அந்த மனிதருக்கு நற்செய்தியை அறிவிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத சூழல். ஆனாலும் அவர் கடவுளை இருக்க பற்றி பிடித்து கொண்டிருந்தார். எனவேதான் குழந்தை இயேசுவை கரங்களில் தாங்கக்கூடிய அந்த வரத்தை பெற்றுக்கொண்டார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அதற்காக அந்த காரியத்திலேயே பற்றி பிடித்து இறுகன இருக்கக்கூடிய மனநிலைகளை நாம் பெற்றிருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக உழைக்க நாம் தயாராக இருக்கிறோமா? மூன்றாவதாக அவர் கைகளில் வைத்திருக்கக்கூடிய விவிலியம். விவிலியத்தை பற்றி நன்கு அறிந்த மனிதர் என்பதால் மட்டுமல்ல அவர் அந்த விவிலியத்தை கையில் வைத்திருக்கிறது. மாறாக 1231ஆம் ஆண்டு அவர் இறக்கின்றார். இறந்து 32 ஆண்டுகள் கழித்து 1263ஆம் ஆண்டு அவருடைய கல்லறையை திறந்து பார்க்கும் பொழுது அங்கு அவருடைய நாவு அழியாமல் இருக்கிறது என்பதனை கண்டுகொண்டோம். நாம் அனைவரும் அறிவோம். அந்த நாவு அவருடைய உழைப்பின் பரிசு என்று கூறலாம். நற்செய்தியை 8 ஆண்டுகள் பரப்பி இந்த உலகிலே ஆண்டவரை பற்றி எடுத்துரைத்த அந்த நாவிற்கு அழிவில்லை என்பது அவருடைய வாழ்விலிருந்து, அவருடைய உழைப்பிலிருந்து நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை, அப்படிப்பட்ட ஒரு புனிதரை நம்முடைய இந்த ஆலயத்தில் புனிதராக, நம்முடைய பாச பாதுகாவலராக வைத்திருக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்வில் அவருடைய வாழ்விலிருந்து ஒரு விழுமியத்தாவது நம்முடைய வாழ்வில் ஏற்றெடுக்க தயாராக இருக்கிறோமா என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நமக்கு தோன்றலாம், நானும் இறைவனோடு இணைந்துதான் இருக்கிறேன், நல்ல பணிகளை செய்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று. புனித அந்தோனியாருடைய மறையுரைகளிலே ஒரு மறையுரை இவ்வாறு இருந்தது. அவர் எந்த இடத்திற்கு செல்வாரோ அந்த இடத்தின் சூழலுக்கு ஏற்றார் போல மறையுரை ஆற்றுவதில் சிறப்பானவர். ஒரு முறை அவர் மறையுரை ஆற்றும் பொழுது அந்த பகுதிகளிலே அத்தி மரம் அதிகமாக இருந்தது. எனவே அந்த அத்தி மரத்தின் பண்பு நலன்களை இந்த மக்கள் அறிந்திருப்பார்கள். எனவே அவற்றை கூறினால் இந்த மக்கள் புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும் என்று அந்த அத்தி மரத்தை வைத்து ஒரு மறையுரை கூறினாராம். அத்தி மரம் பார்த்திருக்கீங்களா?
நாங்க எங்க பார்த்தோம்? பார்த்துருக்கீங்க, பரவாயில்ல, பார்த்துருக்கிறாங்க, சந்தோஷம். இப்ப எனக்கு எளிமைதான். அத்தி மரத்தில் அந்த காய் பார்த்துருக்கீங்களா? அத்திக்காய், அத்திப்பழம். ஒரு கனியானது எப்படி உருவாகும்? யார் சொல்லுவா? 5ஆம் கிளாஸ் கொஸ்டின். முதலில் என்ன தோன்றும்? என்ன தோன்றும்? பூவா தோன்றும்? மொட்டு. அருமை. அடுத்தது என்னவாக மாறும்? பூவாக மாறும். மொட்டு பூவா மாறும், வேற என்ன ஆகும்? அடுத்து காய், அடுத்து அருமை. அந்த அத்தி மரத்தில் எப்படி இருக்கும் என்றால், முதலில் சொன்ன மாதிரி தான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது, சரியா? ஆனா அதுல என்ன சிறப்பு என்றால், முதலில் மொட்டு வரும். அந்த மொட்டு ஆனது மலராக மலருகின்ற பொழுது இன்னொரு மொட்டு உருவாகும். அப்பொழுது முதல் மலர் அந்த மொட்டு மலராகி காயாகின்ற பொழுது இரண்டாவது மொட்டு என்னவாக மாறும்? மலராக மாறும். இந்த காய் கனியாக மாறுகின்ற பொழுது இரண்டாவது மலர் என்னதாக மாறும்? காயாக மாறும். இப்படியாக இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். 3-4 ஆண்டுகள் தொடர்ந்து அது பலன் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி என்றால் அந்த அத்தி மரத்தை போல தொடர்ந்து பலன் கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தொடர்ந்து நன்மை செய்யக்கூடியவர்களாக, தொடர்ந்து அதற்காக உழைக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை அவர் அந்த மக்களுக்கு எடுத்து கூறினாராம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து நன்மை செய்ய நாம் உழைக்க தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் சொல்லும்போது ஒருவேளை பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வரும், ஆமா அவங்க புனிதர்கள், அவங்க செஞ்சிருவாங்க, நாங்க சாதாரண மனிதர்கள், நம்மால் எப்படி வாழ முடியும்? அப்படி எதையுமே நம்மால் தொடர்ந்து வெகு நாட்களுக்கு செய்ய முடியாது. ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதனுடைய தேவை முடிந்து விட்டதென்றால் அது முழுமை அடைவதற்கு முன்பதாகவே நாம் அதை விட்டுவிட்டு செல்லக்கூடிய பழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. ஒரு நிகழ்வை கூறுகின்றேன். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த நிகழ்வு என்னவென்றால், சுமித்ரா தேவி என்ற ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி யார் என்றால் ஒரு துப்புரவு தொழிலாளர். 30 ஆண்டுகள் அந்த பணியில் இருந்திருக்கின்றார். பணி முடிந்து அந்த பணி ஓய்வு அந்த நாளை அவருடைய இணைந்து பணி செய்தவர்கள் அவரை கௌரவப்படுத்தி கொண்டாட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எனவே அவருக்காக ஒரு விழா, துப்புரவு பணியாளருக்காக.
30 ஆண்டுகள் பணி செய்திருக்கின்றார். அவருக்காக விழா. அந்த விழாவை தயார் செய்து வைத்த முடிவில் அந்த தருணத்தில் ஒரு வாகனமானது வருகிறது. அந்த வாகனத்திலிருந்தே ஒரு மாவட்ட கலெக்டர் இறங்குறார். உடனே இவர்களுக்கு ஆச்சரியம், மகிழ்ச்சி. நமது இந்த நிகழ்விலே கலெக்டர் பங்கெடுக்கிறாரு, சந்தோஷம். அவருக்கு இருக்கையை போட்டு அமர வைத்து விடுகிறார்கள். சற்று நேரத்தில் இன்னொரு வாகனம் வருகிறது. அந்த வாகனத்திலே ஒரு மருத்துவர் வந்து இறங்குகிறார். இன்னும் ஆச்சரியம், அதோடு மகிழ்வு. அவருக்கும் ஒரு இருக்கையை போட்டு அமர வைக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இன்னொரு வாகனம் வருகிறது. அதிலே ரயில்வே பொறியாளர் ஒருவர் வருகின்றார். அவரை பார்த்தவுடனும் இவர்களுக்கு மகிழ்ச்சி, அதிர்ச்சி. ஆனாலும் அவருக்கும் ஒரு இருக்கையை போட்டு அமர வைக்கின்றார்கள். அங்கிருந்த பணியாளர்களுக்கு பொறுப்பானவர் அந்த பெண்மணியை பற்றி, அவரை பற்றி கூறுகின்றார்கள். மிகவும் பணிவானவர்கள், வேலைக்கு தொடர்ந்து வந்தவர்கள், நேரம் தவறாதவர்கள், நேர்மையானவர்கள், அருமையாக பணி செய்தார்கள், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் கடினமாக உழைத்தார்கள். எனவேதான் இன்று அவர்களுக்கு இந்த விருது, இந்த நிகழ்வு நாம் வைக்கிறோம் என்று அவரை பற்றி பெருமையாக பேசிவிட்டு இடம் அமர்கின்றார்கள். அடுத்ததாக அந்த கலெக்டர் அவர்கள் வந்து அந்த பெண்மணியை பற்றி பேச வருகின்றார்கள். உடனே கலெக்டர் இவ்வாறு கூறினாராம், அன்பு மக்களே, இங்கு இருக்கக்கூடிய இந்த பெண்மணியை நீங்கள் அறிவீர்கள். 30 ஆண்டு காலம் இந்த பணியிலே நல்ல முறையில் பணி செய்திருக்கின்றார்கள். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நான் செய்வது துப்புரவு தொழில்தானே, இதை எப்படி செய்தால் என்று அவர் செய்யவில்லை. மாறாக அதை நேர்த்தியாக, முழுமையாக, மகிழ்வாக செய்திருக்கின்றார். அந்த செய்து அந்த வருமானத்தில் அவருடைய குழந்தைகளை படிக்க வைத்திருக்கின்றார். அவர்களுக்கு 3 குழந்தைகள், அந்த 3 பேரும் தான் நாங்கள் என்று கூறினாராம். உடனே அங்கிருந்த அனைவருமே அதிர்ந்து போனார்கள். துப்புரவு தொழிலாளருடைய மகன் கலெக்டராக, டாக்டராக, ரயில்வே பொறியாளராக இருக்கின்றார். ஆனாலும் இந்த பெண்மணி துப்புரவு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்மணியிடம் கேட்கும் பொழுது, நான் இந்த பணியை துவங்கி எனது குழந்தைகளை படிக்க வைத்தேன், அவருடைய வாழ்வில் அவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அனைத்தையும் கொடுத்தேன், அதற்குதவிய இந்த தொழிலை நான் உதாசீனப்படுத்த மாட்டேன், என்னுடைய வாழ்நாளில் அதை முழுமையாக முடிப்பேன், அதற்காக உழைத்தேன் என்று கூறினாராம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, அத்தகைய மனநிலையை நாம் பெற்றிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே பல நாட்கள் நாம் எதை செய்து கொண்டிருக்கிறோமோ அது சலிப்படையக்கூடியதாக இருந்தால் அதை விட்டுவிட்டு கடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பிறருக்கு உதவக்கூடிய அந்த பண்பு நலன்களில் சலிப்படைந்து விட்டால் அதை விட்டுவிட்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒருவேளை நாம் செய்யக்கூடிய உதவி பிறருடைய வாழ்வை உயர்த்துகிறது என்றால் என்னை விட இவன் பெரியவனாகி விடுவானே என்று நாம் அதை உதறி செல்லக்கூடியவர்களாக பல நேரங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல வாழ்வு.
கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஏதோ இந்த உலகில் பிறந்தோம், கிறிஸ்தவ சமூகத்திலே பிறந்து விட்டோம், எனவே இந்த ஆலயங்களுக்கு வருகிறோம், இதில் பங்கெடுக்கிறோம், இவர்கள் சொல்வதை கேட்டுவிட்டு கடந்து செல்கிறோம் என்பதல்ல கிறிஸ்தவ வாழ்வு. மாறாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய மக்களாக, கடவுளுடைய விழுமியங்களை பின்பற்றக்கூடிய மக்களாக, அவற்றை வாழ்வாக்கக்கூடிய மக்களாக, அதற்காக எதையும் செய்ய துணிந்தவர்களாக வாழ்ந்தோம் என்றால் நாமும் இன்று விழா கொண்டாடக்கூடிய புனிதரை போல வாழ முடியும். ஆமீன்.